அன்பர்களுக்கு வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த பதிவில் நம்ம வாழ்வு வளம் பெறுவதற்காக வள்ளலார் கூறிய சிந்தனைகள் தான் பார்க்க போகிறோம். உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக ஏழைக்கு வயிறார உணவு கொடுங்கள், அதுவே கடவுளுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். எண்ணம் சொல் செயலை ஒன்றாக்கு, வாழ்க்கை வளம் பெறும். நல்லவர்களின் மனதை புண்படுத்தாதே, அவர்களை நடுங்க செய்யாதே. நல்லதை உடனே செய், அதற்கான பலன் நிச்சயம் பெறுவாய். அன்பையும் இரக்கத்தையும் வாழ்க்கையின் அடிப்படையாக கருத வேண்டும். சினம், சோம்பல், பொய், பொறாமை, கடுஞ்சொல் ஆகியவற்றை அறவே நீக்க வேண்டும். பெரியவர்களை கண்டால் பணிவுடன் நடந்து கொள்ளுங்கள். தவறு செய்தால் அதை திருத்திக் கொள்ள முயலுங்கள். நற்குணங்களை பின்பற்றி நல்லவராக வாழுங்கள். கடவுளின் பெயரால் உயிர் பலி செய்வது கூடாது. ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். பிறர் தானம் தர்மம் செய்வதை தடுக்காதே, மீறி தடுத்தால் அது பாவத்திற்கு சமம். பசித்தவர்க்கு உணவு கொடு, எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருப்பாய். எந்த உயிர்களையும் துன்புறுத்தாதே, இதுவே நீ விரதம் இருப்பதற்கு சமம். உன்னிடம் யார் வந்து உதவி கேட்டாலும் தயங்காமல் செய். உண்மையை பேசு, உன் மரியாதை தானாகவே உயரும். நல்லதை உடனே செய், அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். பிறர் பொருளுக்கு ஒருபோதும் ஆசைப்படாதே, அதுதான் நல்லது. எதற்கும் பயப்படாதே, அதற்காக எதற்கும் பயமில்லாமலும் இருக்காதே. கடவுள் மீது நம்பிக்கை வைத்து செய்யும் செயல் அனைத்தும் வெற்றியாகும். அன்பு, அருள், இரக்கம், கருணை, அறிவிருந்தால் நீயும் தெய்வமாகலாம். தினமும் கடவுளை வணங்கு, மனம் அமைதியாய் இருக்கும். பிறரிடம் உயர்வு தாழ்வு பார்க்காமல் பழகு. மந்திரம் சொன்னால் மட்டும் போதாது, கடவுளின் திருவடியில் உனது மனம் ஒன்ற வேண்டும். கடவுள் அருட்பெருஞ்சோதியாக இருக்கின்றார். அவரை விட கருணை மிக்கவர் யாரும் இல்லை. பிறர் குற்றங்களை கவனிக்காமல் இருந்தாலே மனதிலுள்ள தீய எண்ணங்கள் மறையும். இவை அனைத்தையும் நாம் கடைபிடித்தோன்னா நம் வாழ்வில் நாம் நிச்சயம் வளம் பெறுவோம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நாள்தோறும் நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோம். நல்லதையே நினைப்போம். நன்றி, வணக்கம்.